ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி நேயர்களுக்கு புதுசாக பிறக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடம் பிறந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாதங்களானது கடந்து வந்துடுச்சுங்க. ஸோ இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது, ஆனால் 6-7 மாதங்கள் வந்து கடந்துடுச்சு அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட 8வது மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். ஸோ நாளைக்கு ஆகஸ்ட் மாதம் பிறக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இருக்க போகுதுங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதம் பல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விசேஷங்களானது இருக்குது. ஸோ ஒவ்வொருவருமே ரொம்ப நாளாக காத்துட்ருக்கக்கூடிய, அதாவது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய விசேஷங்களானது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான் வரப்போகுது. ஸோ அதனால தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் மத கண்ணோட்டத்தில் மட்டும் கிடையாதுங்க, ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னாலும் ரொம்பவே சிறப்புமிக்க ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நிறைய கிரகநிலைகள் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ அப்படியே கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை கும்பராசினியர்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக கும்பராசினியர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் ஒரு வழியும் இருக்குது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான். அப்போ தான் நம்ம எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், நமக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால தான் எச்சரிக்கையாகவும் நம்ம வந்து செயல்பட முடியுது. ஸோ அந்த வரிசையில் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே முதல்ல அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக நிலைகள் தான். இதை தாண்டி அவங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ராசியின் அடிப்படையில், நட்சத்திரங்களுடைய அடிப்படையில் அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்களுக்கான பலன்களை வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருந்தாலுமே கூட கும்பராசி நேயர்களுக்கு எந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது ராசிக்கு 5வது இடத்துல குரு பகவான் வந்து இருக்க போகிறாரு. கும்பராசி நேயர்களுக்கு 5ல் வந்து குரு இருக்கிறாரு.
ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய தடைகள்லாம் இருந்திருக்கும். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலுமே நடக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது இது வரைக்கும் நடக்காமலும் நிறைய தடைகளை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்துருக்கலாம். ஆனால் குரு எப்போவுமே சுபகிரகம், ஒரு நல்ல விஷயத்தை நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்போ உங்களுக்கு அந்த தடைகளை எல்லாத்தையுமே போக்கி நல்ல ஒரு வழி வந்து காட்டுவார். திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ரொம்ப வந்து செழிப்படைகிறதுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், குரு எப்போதுமே வந்து நல்லது தான் செய்வார். இந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து இருக்குது. குரு வந்து எப்போதுமே வந்து தப்பான ஒரு வழியை காட்ட மாட்டார், தீமையும் செய்ய மாட்டார் அப்படின்ற எண்ணம் எல்லாத்துக்குமே வந்து இருக்குது. அடுத்ததாக குருவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல புதன் வந்து இருக்கிறாரு. ஸோ புதன் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால கட்டாயமாக நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே கூட நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பயப்படாதீங்க, துணிந்து எல்லாத்தையும் செய்யுங்க. கூட்டுத்தொழில் செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டுத்தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ அதனால் அதை பற்றி வந்து கவலைப்பட வேணாம். இந்த டைமில் கும்பராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை அப்படின்றது அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ அந்த புத்தி கூர்மையால் எதையுமே வந்து சாதித்து காட்டணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். சாதித்தும் வந்து காட்டுவீங்க. ஒருவேளை பங்குச்சந்தை முதலீடுகள் எதுவும் இருக்குன்னா கூட அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய லாபங்களை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடைய உதவியும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு ஆதரவாகவும் தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் எத்தனையோ தடைகளை நீங்கள் பார்த்துருந்தாலுமே கூட இது மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு இப்போ வந்து எல்லாமே நல்லபடியாக தான் இருக்க போகுது. ஸோ வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். கூட்டுத்தொழில் நல்லாவே இருக்குது. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல் முதலீடுகள் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் 5வது இடத்துல தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் சுக்கிரனை பார்த்தும் கவலைப்பட தேவையில்ல. கணவன் மனைவியுடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க செய்யும். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் அனைவருமே ஒன்று சேர ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரம் இப்போ வந்து உருவாக போகுது. ஸோ அந்த ஒரு நேரத்தை கண்டிப்பாக கும்பராசினிகள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அது ஒன்று தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இணைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாகன யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதுசாக வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல அமைப்பு இருக்குது. புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய கும்பராசினியர்கள்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களால் கட்ட முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த டைமில் நிறைய பேர்த்தோட உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல தேவைப்படும். ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரைக்குமே சூரியன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல தான் வந்து இருக்க போகிறாரு. 6வது இடத்துல எப்படி இருக்காருன்னா பலம் பெற்று இருக்கிறாரு. ஸோ அதனால் அரசியல் செல்வாக்கெல்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக ஒரு பொலிவோடு நீங்கள் இப்போ வந்து காணப்படுவீங்க. இது வரைக்கும் இருந்தவங்க வேற, இனிமேட்டுக்கு இருக்கக்கூடியவங்க வேற அப்படின்ற மாதிரி ஒரு புதுமையான தோற்றம், புதுமையான ஒரு பொலிவு உங்ககிட்ட வந்து நிச்சயமாக இருக்கும். ஸோ அது ஏதாவது ஒரு வகையில் கூட நீங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து எடுத்துக்கலாம். அப்படி தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் பார்த்த மனிதரே வேற, இனிமேட்டு பார்க்க போகிற மனிதனே வேற அப்படிங்கிற மாதிரி கும்பராசிக்காரங்க எல்லாருமே நல்லா வந்து தைரியமாக வந்து வெளியே வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ராசிக்குள்ள ராகுவும் 7வது இடத்துல கேதுவும் இருக்கிறாங்க. ஸோ அப்பப்போ உங்களுக்கு மனக்குழப்பம் அப்படின்றது ஏற்படும். நீங்கள் அப்படி இல்லைன்னா கூட மற்றவங்களுடைய விஷயம் உங்களுக்கு மனசில் குழப்பத்தை வந்து உண்டு பண்ணி கொடுத்துடும். மேலும் இந்த நேரத்தில் சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து உதவியை தேடி வருவாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த டைமில் அலைச்சல் அப்படின்றது அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ அலைச்சல், வேலைப்பளு இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசௌகரியமாக தான் இருக்கும். உடலில் சோர்வு ஏற்படும், சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும், பிரச்சனைகள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து தான் வந்தாகணும். இந்த காலகட்டங்கள் அப்படித்தான் இருக்குது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறைமுகமான எதிரிகள் வந்து உருவாகுவாங்க. ஸோ பார்க்கறதுக்கு எப்படின்னா உங்கள் கூட வந்து நல்லாவே இருப்பாங்க, நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்தாண்ட போய் பார்த்தீங்கன்னா உங்களை அவங்களே வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மறைமுக எதிர்ப்புகள் அப்படின்றது உருவாகும். கவனமாக இருங்க. ஏழரை சனி வேறு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் உங்களுக்கு சனி பகவான் வந்து ஏழரை சனியை விட்டு விலகலை. அதாவது ஏழரை சனியால் 2ஆம் இடத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ இந்த டைமில் தன விரயங்களும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக வந்து உருவாகும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது நிறையவே உருவாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் யாரையுமே நீங்கள் முழுமையாக வந்து நம்பிடாதீங்க. ஒருவேளை அப்படி நம்புறீங்கன்னா ஏமாந்துடுவீங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் பகவான் 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். அதனால் யாரையும் வந்து எடுத்தெறிஞ்சு வந்து பேசாதீங்க. சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் கண்டிப்பாக தேவையில்லாத கோபங்களெல்லாம் காட்டாதீங்க. சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும் அல்லது தாய் தந்தையாக இருக்கட்டும், இவங்ககிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். கோபத்தை இவங்கள்ட்டெல்லாம் காட்டுறதுனால ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த டைமில் நிறைய நன்மைகள் உங்களுக்காக நடக்கிறதுக்கு காத்துட்ருக்குங்க. விட்டு கொடுத்து போங்க, நிறைய நன்மைகளை வந்து நீங்கள் அடைவீங்க. ஸோ இந்த டைமில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறுதல்களை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் எப்படி என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க.
இது ஒன்றே போதுமானது உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிறதுக்கு. அதாவது வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் கும்பராசி நேயர்களே வராகி அம்மனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. வராகி அம்மனை வழிபாடுகள் செய்கிறதும் சனி பகவானுக்கு கருங்குவளை பூக்களை கொண்டு வழிபாடுகள் செய்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ இது ரெண்டையும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. மேலும் இது போல் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.